Welcome to விசாகாஈஸிலேனேங். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள், inverse trigonometric functions. சரி வாங்க, இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்க்கலாம். ஸோ ஆக்சுவலாக இதில் நமக்கு என்ன ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்கன்னா, மதிப்பு காண்க. Cos into sine inverse of 4 divided by 5 minus tan inverse of 3 by 4. So இதனோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இதனோட வேல்யூனா ஃபஸ்ட்டு நம்ம sine inverse of 4 divided by 5 and tan inverse of 3 by 4 இதனோட வேல்யூலாம் ஐடென்டிஃபை பண்ணோம். ஆக்சுவலாக இதனோட வேல்யூவை எங்கே செக் பண்ணலான்னா, நமக்கு டேபிளர் காலம் இருக்குது இல்லையா, trigonometric tabular column, sine 0 degree, 30 degree, 45 degree, 60 degree, 90 degree values இருக்குது. ஸோ அதில் 4 டிவைடட் பை 5 சைனோட வேல்யூ எது வருதானா இல்லை வரல. ஸோ அப்போது இதை டைரெக்டாக ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் டேனுக்கும். இந்த அட்டவணையில் செக் பண்ணால் டேனோட வேல்யூ எங்கேயுமே 3/4 வரல. ஸோ அப்போ இதை வந்து அந்த அட்டவணையில் இருக்க மாதிரி கொடுத்து செக் பண்ணி போட முடியாது. ஸோ அப்போ இதுக்கு ஒரு வேறு ஃபார்மேட் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ என்ன ஃபார்மேட் யூஸ் பண்ணுறோன்னா, அதாவது sine inverse of 4 divided by 5. Okay, so இதை நம்ம என்னென்ன எடுத்துக்கலான்னு ஏன்னு எடுத்துக்குவோம். ஓகேவா? இந்த வேல்யூ ஃபுல்லாகவே sine inverse of 4 divided by 5 ஏன்னு கன்சிடர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ 4 டிவைடட் பை 5 மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இந்த சைன் இன்வர்ஸை இந்த பக்கம் எடுத்துகிட்டு போனால் சைன் ஆகும், சைன் ஏ. ஓகேவா? இப்போ சைன் ஏ வந்து 4 டிவைடட் பை 5. ஆக்சுவலாக நமக்கு சைனோட ட்ரிக்னாமெட்ரி ஃபார்முலா வந்து தெரியும். சைன் வந்து ஆப்போசிட் சைட் பை ஹைப்போதெசிஸ், அதாவது ஷார்ட்டாக எழுதுகிறேன், ஆப்போசிட் சைட் பை ஹைப்போதெசிஸ், அது எதிர்பக்கம் பை கர்ணம். ஸோ இது ஸோ எதிர்பக்கம் பை கர்ணம் அப்படின்னா, ஸோ இது எதை வச்சு கண்டுபிடிச்சிருக்கோன்னா நமக்கு நல்லாவே தெரியும், ரைட் ஆங்கிள் தான். ஸோ ரைட் ஆங்கிள் வச்சு தான் யூஸ் பண்ணுறேன். இது tan A. So tan ஏங்கும்போது ஆங்கிள் வந்து இது ஹைப்போதெசிஸ், ஷார்ட்டாக எழுதுகிறேன், கர்ணம் தமிழில். ஸோ இது வந்து அட்ஜசன்ட் சைடு, அட்ஜசன்ட் சைடு அடுத்துள்ள பக்கம். அடுத்து இது வந்து எதிர்பக்கம், ஆப்போசிட் சைடு, எதிர்பக்கம் ஆப்போசிட் சைடு. ஓகேங்களா? ஒன்று ஒன்று கொடுத்தாச்சு. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 4 ஆப்போசிட் சைடு தெரியும், எதிர்பக்கம் வந்து 4, இங்கே நோட் பண்ணிக்கிற வேல்யூ 4, ஹைப்போதெசிஸ் கர்ணம் வந்து 5, இந்த வேல்யூ கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த அட்ஜசன்ட் சைடு தெரியாது, ஃபஸ்ட்டு இதை கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? அப்போ அட்ஜசன்ட் சைடு ஈக்குவல் டு Equal to square root of hypothesis square, அதாவது hypothesis square minus opposite side square. ஓகேங்களா? அப்போது equal to square root of 5 square minus 4 square to square root of 25 minus 16 equal to square root of 9. Subtract பண்ண 9 வரும், ரூட் எடுத்தால் 3. ஸோ அப்போது அட்ஜசன்ட் சைடு வந்து நமக்கு 3. ஓகேங்களா? Adjacent side 3. So இதிலே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா சைன் ஏ கொடுத்துட்டாங்களா? ஸோ சைன் ஏவோட வேல்யூ இது. சைன் ஏங்கும் போது இது வந்து நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிருக்கோன்னா அட்ஜசன்ட் சைடோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அட்ஜசன்ட் சைடோட வேல்யூ வந்து 3ன்னு கிடச்சிச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இப்படி சைடில் பார்க்கலாம். இப்போ இது சைன் இன்வர்ஸ் ஆஃப் ஏ வந்து நம்ம ஏன்னு வச்சுட்டோம், இதனோட வேல்யூ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ tan inverse of 3/4, அதாவது tan inverse of 3/4 இதை நான் என்னென்னு எடுத்துக்கிறேன்னா பின்னு எடுத்துக்குவோம். ஓகேங்களா? சேம் இங்கே எப்படி ஒர்க் அவுட் பண்ணோமோ அதே மாதிரி இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி ஒரு வேல்யூ ஐடென்டிஃபை பண்ணோம். ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே 3/4 மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு tan inverse இந்த பக்கம் போச்சுன்னா tan ஆகும், tan B, tan பின்னு வரும். ஓகேங்களா? அப்போ டேனுங்கும் போது நமக்கு வேல்யூ என்ன வருதுன்னா opposite side by adjacent side, அதாவது இது ஆப்போசிட் சைட் பை இது அட்ஜசன்ட் சைடு, அதாவது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் இந்த ரைட் ஆங்கிள் வச்சு என்னென்ன ஐடென்டிஃபை பண்ணலான்னா நமக்கு என்ன ரைட் ஆங்கிள், ஸோ இது பி, ஸோ பிங்கும்போது இது ஹைப்போதேசிஸ், இது வந்து அட்ஜசன்ட், இது வந்து ஆப்போசிட் சைடு, அதாவது கர்ணம் ஷார்ட்டாக எழுதுகிறேன், அடுத்துள்ள பக்கம் எதிர்பக்கம். ஸோ இப்போ நமக்கு எதிர்பக்கம் 3 வேல்யூ, அடுத்துள்ள பக்கம் 4. இப்போ ஹைப்போதேசிஸ் கர்ணம் தெரியாது, ஸோ அதை தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஹைப்போதேசிஸ் ஈக்குவல் டு இது ரெண்டையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணுறோம். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணும்போது square root of 3 square plus 4 square equal to square root of 9 plus 16 square root of 25 equal to square root எடுத்தோம்னா 5. ஹைப்போதேசிஸ் வந்து 5ன்னு வந்துடுது. அதாவது இது 5. ஸோ இது 5ன்னு வந்துச்சு. ஸோ வேல்யூஸ்லாம் நமக்கு தெரியும். ஹைப்போதேசிஸ் வந்து 5ன்னு வந்துச்சு. ஸோ ஆக்சுவலாக இப்போ இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா, இதை வந்து ஃபுல்லாக ஏன்னு வச்சுட்டோம், இதை வந்து ஃபுல்லாக பின்னு வச்சுட்டோம். ஏன்னா tan B 3/4ன்னு வந்திருக்கோம். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் A sine inverse of 4/5 A, tan inverse of 3/4 பின்னு வச்சுட்டோம். ஸோ இப்போ இதில் எடுத்துகிட்டு போய் இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். அதாவது cos of A minus B, ஓகேவா? என்ன வேல்யூ கொடுத்தோன்னா cos of A minus B. So என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னா, இதுக்கு ஃபார்முலா இருக்கு இல்லையா? காஸ் ஏ மைனஸ் பிக்கு வந்து cos A cos B, cos A cos B plus sine A sine B, sine A sine B, ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு என்னென்ன வேல்யூ தெரியும்னா, காஸ் ஏக்கு இப்போ ஒரு ஒரு வேல்யூவும் கண்டுபிடிக்கணும். Cos A value, cos B value, sine A value, sine B value கண்டுபிடிக்கணும், ஓகேங்களா? இப்போ சைன் ஏ இருக்குது இல்லையா? சைன் ஏ இருக்குது இங்கே. சைன் ஏ இங்கே ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். சைன் ஏ இங்கே ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். சைன் ஏ வந்து 4/5. இப்போ நமக்கு sine A 4 divided by 5. அடுத்தது sine A, cos A cos B வரணும் இல்லையா? அப்போ காஸ் ஏ கண்டுபிடிப்போம். அப்போ காஸ் ஏ அப்படின்னா, ஸோ இங்கே எழுதிக்கிறேன், காஸ் ஏன்னு வச்சுக்கோங்களேன். காஸ் ஏக்கு formula adjacent side by hypotenuse, adjacent side by hypotenuse side. அப்போது இங்கே இந்த இதில் அட்ஜசன்ட் சைடு நமக்கு வந்து 3, சரியா? ஹைப்போதேசிஸ் வந்து 5, 3/5. ஓகே, காஸ் ஏ. அடுத்தது காஸ் பி வேணும், சரியா? Sine A cos A. Next இங்கே பி எடுத்துருக்கேன், சைன் பி இருக்குது. ஆக்சுவலாக இங்கே நெக்ஸ்ட் வேணும் காஸ் பி சைன் பி வரணும். இப்போ காஸ் பி, காஸ் பிங்கும்போது நமக்கு ஃபார்முலாக்கு காசுக்கு வந்து எப்பயும் போல தான் adjacent side by hypotenuse. அப்போ இங்கே வந்து அட்ஜசன்ட் சைடு வந்து 4, ஹைப்போதேசிஸ் 5. 4 டிவைடட் பை, இங்கே எழுதிக்கலாம், 4 டிவைடட் பை 5 காஸ் பியோட வேல்யூ, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு சைன் பி தெரியணும்.
Sin B equal to opposite side by hypothesis. இப்போ ஆப்போசிட் சைடு வந்து 3, ஹைப்போதிசிஸ் வந்து 5, அப்போது 3 by 5. So அப்போ எல்லா வேல்யூயும் நமக்கு தெரியும் இல்லையா? காஸ் ஏ தெரியும் ஓகேங்களா? காஸ் பி தெரியும், சைன் ஏ தெரியும், சைன் பி தெரியும் ஓகேங்களா? ஸோ அப்போ values cos A minus B equal. So அப்போ இதனோட வேல்யூஸ் வந்து காஸ் ஏ வந்து 3 by 5, 3 by 5, cos A value 3 by 5. Cos B வந்து இங்கே 4 divided by 5, 4 divided by 5 into 4 divided by 5 plus sin A 4 divided by 5, sin A வந்து 4 divided by 5 சம்மில் கொடுத்துருக்காங்க, 4 divided by 5, sin B 3 divided by 5 into 3 divided by 5. So இதை டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணிக்கலாம். 12 divided by 25 plus 12 divided by 25 add பண்ணோன்னா 24 divided by 25. இதுதான் இதனோட வேல்யூ, இந்த சம்முக்கான வேல்யூ. இந்த சம்மில் சொல்லியிருக்கீங்களா? Cos of sin inverse 4 divided by 5 minus tan inverse of 3 divided by 4. இதனோட வேல்யூ வந்து 24 divided by 5. இதுதான் இதுக்கான வேல்யூ. ஸோ சிம்பிள் சம் தான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அப்போ நம்ம சேனலில் English to tamil translation இருக்குது. வில்லிங் இருக்கவங்க நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மெயில் ஐடி தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.